TNPSC பொது தமிழில் 15 மார்க்குகளை கொடுக்கக்கூடியது தான் வந்து சொல்லகராதி அப்படின்ற டாபிக். இந்த சொல்லகராதி டாபிக்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் தான் எதிர்ச்சொல்லை எழுதுக. இது நிச்சயமாக TNPSCயில் கேட்காம இருக்க மாட்டாங்க. இந்த TNPSCயில் கேட்கக்கூடிய எதிர்ச்சொல்லை எழுதுக சம்பந்தப்பட்ட கேள்விகளை தான் நம்ம வந்து இந்த ஒரு காணொலியில் பார்க்க இருக்கோம். முதல்ல அகம், நமக்கு தெரிஞ்ச விஷயம். அகம் அப்படின்றது உள்ள இருக்கக்கூடியது, புறம் வெளியே இருக்கக்கூடியது. அகம், அகத்தினுடைய எதிர்ச்சொல் புறம். அடுத்து அகழ்தல், அகழ்தல் அப்படின்றதுடைய எதிர்ச்சொல் வந்து தூர்த்தல் அப்படின்றது. அடுத்து அகலம், அகலம் அப்படின்றது அதனுடைய எதிர்ச்சொல் குறுக்கம். அடுத்து அகலல், அகலல் அப்படின்னா கிட்டுதல் அப்படின்றது அதனுடைய எதிர்ச்சொல். அடுத்து அங்கன், அங்கன் அப்படின்றதுடைய எதிர்ச்சொல் வந்து அனங்கன் அப்படின்றது. அடுத்து அடி, அடின்றது நமக்கு தெரியும், பாதம் இருக்கு இல்லையா, அந்த பாத அடிகள், அந்த அடியினுடைய எதிர்ச்சொல் என்ன? காலு கீழே இருக்குன்னா அப்படியே ஆப்போசிட் என்ன இருக்கு? தலைக்கு மேல முடி, அடி முடி. அடுத்து பார்த்தீங்கன்னா அடைப்பு, அடைச்சிட்டு இருக்குது, அதோடைய ஆப்போசிட் திறப்பு. அடுத்து அந்தியம், அந்தியத்தினுடைய ஆப்போசிட் என்ன, எதிர்ச்சொல் என்ன? அனந்தியம். அடுத்து அர்த்தம், அர்த்தம்னா மீனிங், அர்த்தம் இருக்கா? அனர்த்தம் அப்படின்றது மீனிங் இல்லாதது, அனர்த்தம். அறம் அப்படின்றதுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரம், அந்த மரம் இல்லை, இது இந்த மரம். அடுத்து அலர்தல்னுடைய எதிர்ச்சொல் என்னன்னா குவிதல். அலர்தல் அப்படின்னா அதாவது அந்த இடத்துல இருந்து குவிதலுக்கும் அப்படியே ஆப்போசிட், ஒரு குவிஞ்சு கிடக்கிறதுக்கும் அப்படியே செதஞ்சு கம்மியாக இருக்கிறதுக்கும், அதுதான் அந்த அலர்தலுக்கும் குவிதலுக்கும் இருக்கக்கூடிய எதிர்ச்சொல். அடுத்து ஆகூழ், ஆகூழினுடைய எதிர்ச்சொல் வந்து போகூழ், ஆகூழினுடைய எதிர்ச்சொல் போகூழ். இந்த மாதிரியான கேள்விகளும் கேட்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து ஆக்குதல், ஆக்குதல் அப்படின்றது ஒரு விஷயத்தை உருவாக்குறது, அதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழித்தல். உதாரணத்துக்கு இந்த கடவுள்களில் சொல்லுவாங்க ஆக்கும் கடவுள் அழிக்கும் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆக்குதல், ஆக்குதலினுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழித்தல் அப்படின்றது. அடுத்து ஆதாரம், ஆதாரத்தினுடைய எதிர்ச்சொல் என்னன்னா நிராதாரம். நிராதாரம், ஆதாரம் அப்படின்றது ப்ரூஃப், ஆதாரம் இருக்கா அப்படின்றாங்க இல்லையா, இப்போ இந்த நிரூபிக்கிறதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க, அதுதான் ஆதாரம். நிராதாரம் அப்படின்ற விஷயம் அதுக்கு ஆதாரமே கிடையாது, சுத்தமாக ஆதாரமே கிடையாது, விட்னஸ் ப்ரூஃப் எதுவுமே கிடையாது, தான் நிராதாரம்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆதி, ஆதி அப்படின்றது நமக்கு தெரியும். ஆதி அந்தம் அப்படின்றது அதோடைய ஆப்போசிட். ஆதின்றது தொடக்கம், அந்தம்ன்றது அதோடைய முடிவு. ஆதியும் அந்தமும், ஆதி அந்தம். அடுத்து ஆரம்பம், ஆரம்பமும் அதுதான். ஆரம்பம்ன்றது ஸ்டார்டிங்கு, அதனுடைய ஆப்போசிட் எதிர்ச்சொல் முடிவு. அடுத்து ஆரோகணம், ஆரோகணத்தினுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோகணம். அடுத்து இசை. இசைன்றது நமக்கு தெரியும், ஒரு நாதம், ஒரு இனிமையான விஷயம். அதுக்கு அப்படியே எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வசை. வசைனா நான் வந்து வசை பாடுறது, திட்டுறது, இல்லை வந்து ஒரு நல்ல ஒரு சொற்கள் இல்லாமல் தீய சொற்கள் சொல்றது தான் வந்து வசைன்னு சொல்லுவாங்க. இசை அப்படின்றது காதுகளுக்கு கேட்கதற்கு நன்றாக இருப்பது இசை. காதால் கேட்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியது தான் வந்து வசை. அடுத்து இனங்கள். இனங்கள் அப்படின்றது ஒருத்தவங்களோட நம்ம வந்து ஒத்து போறது இனங்கள்னு சொல்லுவாங்க. அடுத்து பிணங்கள். பிணங்கள் அப்படின்றது என்னன்னா இது வந்து அவங்களோட ஒத்து போகாம கோச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுக்கு எக்ஸாக்டா சொல்ல போனா இந்த பிணங்கள் அப்படின்ற விஷயம் வந்து இன்று வரை மலையாள மொழியில யூஸ் பண்றாங்க. பிணங்கி அப்படின்னுவாங்க. அந்த பிணங்கி அப்படின்றது என்னன்னா அவங்க வந்து ஆப்போசிட் அப்படியே அதாவது வந்து கோச்சுக்கிட்டாங்கப்பா அப்படின்றது தான் பிணங்கள். இது தூய தமிழ் வார்த்தை. இது வந்து மலையாளத்துல இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இணை. இணை அப்படின்றதுக்கு தனி. இணைனா ஒருத்தவங்களோட சேர்ந்து இருக்கிறது. அதனுடைய எதிர்ச்சொல் என்னது? தனி. அடுத்து இம்மை. இம்மைனா இந்த உலகம். இம்மை அப்படின்றது தற்பொழுது வாழக்கூடிய நிதர்சனமான உலகம். மறுமை அப்படின்றது அப்படியே அதுக்கு ஆப்போசிட், அதாவது மேல் உலகம்னு சொல்லுவாங்க இல்லையா? இம்மை மறுமை, அதாவது இந்த உலகம் அந்த உலகம், அதுதான் வந்து மறுமை. சொர்க்கம் நரகம்லாம் சொல்றாங்களே அதுதான் வந்து மறுமை. இதம். இதம் அப்படின்றதுக்கு எதிர்ச்சொல் அகிதம். இதம் அதனுடைய எதிர்ச்சொல் வந்து அகிதம். இன்சொல். இன்சொல்னா நல்ல சொல். அதனுடைய எதிர்ச்சொல் வன் சொல், தீமையான சொற்கள். அதுதான் வந்து வன் சொல் சொல்லுவாங்க. இன்சொல்லினுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன் சொல் அப்படின்றது. அடுத்து இன்பம். இன்பத்தினுடைய எதிர்ச்சொல் நமக்கு தெரியும் துன்பம். அடுத்து இல்லறம். இல்லறம் அப்படின்றது ஒரு குடும்பமாக வாழ்வது, அதாவது மனைவி மக்கள் இதனோடு வாழ்வது இல்லறம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லற வாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் மற்றும் மனைவிகளோடு, மனைவி மக்களோடு வாழ்வது, குழந்தைகள் மற்றும் மனைவியோடு வாழ்வது தான் வந்து இல்லற வாழ்வுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு எதிர்ச்சொல் வந்து துறவரம் நமக்கு தெரியும். துறவரம் அப்படின்றது சாமியாரா போறது, சன்னியாசியா போறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் துறந்த நிலையில குடும்பம், பிள்ளைகள், மனைவிகள் எதுவும் இல்லாத நிலையில் முழுமையாக அனைத்தையும் இறைவனுக்காக துறக்கக்கூடிய வாழ்வு தான் வந்து துறவரம் சொல்லுவாங்க. அதுதான் வந்து இதனுடைய எதிர்ச்சொல். அடுத்து லாபம் நஷ்டம் நமக்கு தெரியும். அடுத்து இயற்கை. இயற்கைனா நேச்சுரல், இயற்கையா இருக்கிறது. செயற்கை ஆர்டிஃபிஷியல், இயற்கை செயற்கை. அடுத்து இளமை முதுமை தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்து ஈதல். ஈதல்ன்றது ஒருத்தவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கிறது. ஏற்றல் அப்படின்றது அதனுடைய எதிர்ச்சொல். ஏற்றல்ன்றது நம்ம அவங்க இருந்து வாங்கிக்கிறது. கொடுக்கிறதுக்கும் வாங்கிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதுதான் ஈதல் மற்றும் ஏற்றல். அடுத்து ஈரம். ஈரம்ன்றது நமக்கு தெரியும், வெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது அந்த இடத்துல வந்து நீர் பரப்பு இருக்கு, நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு, செழிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஈரம் அப்படின்றதுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறட்சி அப்படின்றது. ஈரத்தினுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு வறட்சி அப்படின்றது பதில். அடுத்து உண்டு, இருக்குப்பா, அதனுடைய எதிர்ச்சொல் இல்லை.
இருக்கா இல்லையா, உண்டா இல்லையா அப்படின்றாங்க இல்லையா, உண்டு. அதனுடைய எதிர்ச்சொல் என்னது? இல்லை. அடுத்து உண்மை. உண்மைன்றது சத்தியம், உண்மை நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கு எதிர்ச்சொல் அப்படின்னா பொய் கிடையாது, இன்மை. தமிழ்ல, தூய தமிழ்ல உண்மையினுடைய எதிர்ச்சொல் வந்து இன்மை, உண்மை, இன்மை. அடுத்து உத்தமன். உத்தமன் அப்படின்றது நமக்கு தெரியும். உத்தமனுடைய எதிர்ச்சொல் வந்து அதமன். உத்தமன்னா இவன் வந்து ரொம்ப உண்மையானவன், உத்தமன்பா. அதமன் அப்படின்றது அப்படியே அதற்கு எதிர்ச்சொல், அவன் வந்து உத்தமன் கிடையாது அப்படின்றது தான். உபகாரம். உபகாரம்ன்றது நமக்கு தெரியும், ஒரு உதவி, ஹெல்ப். உபகாரத்தினுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபகாரம். உபகாரம்ன்றது ஹெல்ப், அபகாரம் அப்படின்றது ஹெல்ப்புக்கு அப்படியே ஆப்போசிட். ஒருத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாம கஷ்டத்தை கொடுக்கறது அபகாரம்னு சொல்லுவாங்க. அடுத்து உபயம். உபயம், உபயத்தினுடைய எதிர்ச்சொல் வந்து தனி. உபயம்ன்றது ஒரு விஷயங்கள் சேர்ந்து ஒருத்தவங்களுக்கு பண்றது. அடுத்து வந்து தனின்றது தெரியும் நமக்கு. உள், உள்ன்றது உள்ள, அதுக்கு எதிர்ச்சொல் வெளி, உள் வெளி. அடுத்து உறவு. உறவு அப்படின்றது உறவினுடைய எதிர்ச்சொல் என்னது? பகை. உறவினுடைய எதிர்ச்சொல் பகை. ஊடல், ஊடலினுடைய எதிர்ச்சொல் கூடல். ஊடல்ன்றது நமக்கு தெரியும், அதாவது ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடியவங்க, கணவன் மனைவிக்கு இடையில வந்து, அதாவது ஒரு மிக முக்கியமான ஒரு உறவுகளுக்கு இடையில வந்து பேசாம இருக்கிறது. ஊடலும் கூடலும் இல்வாழ்க்கைக்கு அழகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஊடல் மற்றும் கூடல் இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஊடல் அப்படின்றது பிரிஞ்சிருக்கிறது, கூடல் அப்படின்றது சேர்ந்து இருக்கிறது. இதுதான் ஊடல். ஊடலினுடைய எதிர்ச்சொல் வந்து கூடல். அடுத்து எரிதல். எரிதல், எரிதலினுடைய எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவிழ்தல். எரிதலினுடைய எதிர்ச்சொல் வந்து அவிழ்தல். அடுத்து ஒன்னார். ஒன்னார் அப்படின்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பகைவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க தான் வந்து ஒன்னார். ஒன்னாரினுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா உற்றார். உற்றார்ன்றது நமக்கு வேண்டப்பட்டவங்க. ஒன்னார் அப்படின்றது நமக்கு வேண்டாதவங்க, பகைவர்கள். உற்றார் அப்படின்றது நம்மளுக்கு வேண்டினவங்க. அதுதான் ஒன்னாரினுடைய எதிர்ச்சொல் உற்றார். அடுத்து ஓங்கல். ஓங்கல் அப்படின்றது நமக்கு தெரியும், ஓங்கி ஒலிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நீண்டது. ஓங்கல், ஓங்கிறது அப்படின்னும் போது நீண்டதுப்பா, ஓங்கி ஒலித்தது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் என்னது? ஒடுங்கி போயிருக்கிறது, ஒடுங்கல். ஓங்கலினுடைய எதிர்ச்சொல் என்னது? ஒடுங்கல். அடுத்து கட்டுதல். கட்டுதல் அப்படின்றது ஒரு முடிச்ச போடுறதோ இல்லை ஒரு விஷயத்தை கட்டுறதோ சொல்லலாம். அப்போ கட்டுன விஷயத்தை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், திருப்பி மொத்தமாக வந்து ரீ ரிலீஸ் பண்றதுக்கு அவிழ்ப்போம் இல்லையா, கட்டுதலுக்கு எதிர்ச்சொல் அவிழ்த்தல். அடுத்து கண்டம். கண்டம் அப்படின்றதுக்கு ஆப்போசிட் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகண்டம். கண்டத்தினுடைய எதிர்ச்சொல் அகண்டம். அடுத்து கலக்கம். கலக்கம் அப்படின்றது ஒரு தெளிவில்லாம இருக்கிறதுன்னு சொல்லுவாங்களா, அப்போ கலக்கத்தினுடைய எதிர்ச்சொல் என்னது?
தெளிவு. கலக்கம் அப்படின்றது கிளாரிட்டி இல்லை, ஒரு மாதிரி குழப்பம். குழப்பத்திற்கு எதிர்ச்சொல் தெளிவா இருக்கிறது, தெளிவு. கவனம். கவனத்தினுடைய எதிர்ச்சொல் மறதி. கவனமா இருந்தோம்னா நமக்கு மறதி ஏற்படாது, கவனமா இல்லைன்னா நமக்கு மறதி ஏற்படும். அப்போ கவனத்தினுடைய எதிர்ச்சொல் என்னது? இந்த இடத்துல மறதி. அடுத்து கலங்கம். கலங்கத்தினுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நிஷ்கலங்கம். கலங்கத்தினுடைய எதிர்ச்சொல் நிஷ்கலங்கம். இந்த இடத்துல கலக்கம், அந்த கலங்கம் கிடையாது, கலக்கம் வேற கலங்கம் வேற. கலக்கம் அப்படின்றது கலக்கமா இருக்கிறது, ஒரு மாதிரி வந்து தெளிவில்லாம இருக்கிறது, அதுக்கு எதிர்ச்சொல் தெளிவு. இந்த இடத்துல கலங்கம், கலங்கத்தினுடைய எதிர்ச்சொல் என்னது? நிஷ்கலங்கம். அதாவது கலங்காம அப்படியே தூய்மையா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து நிஷ்கலங்கம் சொல்லுவாங்க. அடுத்து கற்றார். கற்றார்ன்றது பல விஷயங்களை கற்று தேர்ந்தவர்களை கற்றார்னு சொல்லுவாங்க. அப்போ கல்லார் அப்படின்றது படிக்காதவங்க, பல கற்றும் கல்லாதவர் அப்படின்றது திருவள்ளுவருடைய வாக்கு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கல்லார் அப்படின்றது படிப்பறிவு இல்லாதவங்க, ஒரு விஷயத்தை படிக்காதவங்க, கற்று தேராதவர்கள் தான் வந்து கல்லார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கனவு, அதனுடைய எதிர்ச்சொல் நனவு நமக்கு தெரியும். அடுத்து காலம். காலத்தினுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அகாலம். நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இந்த வார்த்தையை. காலம் மற்றும் அகாலம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். காலத்தினுடைய எதிர்ச்சொல் அகாலம். அடுத்து காலை. காலையினுடைய எதிர்ச்சொல் மாலை. காலை மாலை. அடுத்து குணம். குணத்தினுடைய எதிர்ச்சொல் குற்றம். குணம் அப்படின்றது என்னது? ஒரு நற்குணம் அப்படின்னு சொல்லலாமா? இப்ப நல்ல குணம்ப்பா உங்களுக்கு. அதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து குற்றம். அடுத்து கூடல். கூடல் அப்படின்றது சேர்ந்து இருக்கிறது. அப்போ கூடலினுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரிதல் அப்படின்றது அதனுடைய எதிர்ச்சொல். அடுத்து கொள்வனை. கொள்வனை அப்படின்றது என்னது? ஒருத்தவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிறது தான் வந்து கொள்வனை அப்படின்னு சொல்லுவாங்க. கொள்வனை அப்படின்றது வாங்கிக்கிறது அப்படின்னும் போது கொடுப்பனை, ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறது வந்து கொடுப்பனைன்னு சொல்லலாமா? கொள்வனைன்றது வாங்கிக்கிறது, கொடுக்கிறது அப்படின்றது கொடுப்பனை. இது 50க்கும் மேற்பட்ட மிகவும் முக்கியமான எதிர்ச்சொற்கள். இன்னும் பல எதிர்ச்சொற்கள் நம்ம வரப்போகிற காணொளிகளை பார்க்க இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரியான பொதுத்தமிழோ இல்லை டிஎன்பிஎஸ்சியோட டாபிக்ஸோ எந்த டாபிக்ஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் தெரிவிங்க. உங்களுக்காக உங்களுக்கு விருப்பமான டாபிக்ஸ் போடுறதுக்கு நான் வந்து தயாராக இருக்கேன். அடுத்த ஒரு லாங் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.